அயோத்தியில் கட்டப்பட்டு வரும் ராமர் கோயில் கும்பாபிஷேகம் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் அதற்கான இறுதிக்கட்ட பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருவதாக கூறுகிறார் செய்தியாளர் ராமகிருஷ்ணன். ராமகிருஷ்ணன், தற்போது நீங்க அயோத்தியில இருக்கீங்க, என்னென்ன முன்னேற்பாட்டு பணிகள் அங்கு நடைபெற்று வருகிறது இந்த கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு?
அதாவது ஆதரவுகள் ஒரு புறம் இருந்தாலும் எதிர்ப்புகளும் இரண்டாவது புறமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கிடையே ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டு வரும் ராமர் கோயிலினுடைய இந்த கும்பாபிஷேக விழா என்பது இருபத்தி இரண்டாம் தேதி நடக்க இருக்கிறது. கும்பாபிஷேகத்திற்கு இன்னும் ஒரு சில நாட்களே உள்ள நிலையில் கும்பாபிஷேக இறுதிக்கட்ட ஏற்பாடுகள் என்பது முழுமையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இரவு பகல் என்றும் பாராமல் இருபத்தி நான்கு மணி நேரமும் இந்த பணிகள் என்பது நடைபெற்று வருவதை நாம் நேரடியாகவே பார்க்க முடிகிறது. சுமார் ஆயிரத்தி இருநூறு பேர் கொண்ட பணியாளர்கள் இந்த பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாம் தற்போது நிற்கின்ற இந்த இடம் என்பது ராமர் கோயிலுக்கு செல்லும் முக்கிய நுழைவாயில் அருகே நின்று கொண்டிருக்கிறோம். இந்த வாயில் வழியாகத்தான் ராமர் கோயிலுக்கு செல்ல வேண்டும். நேரடியாகவே நீங்க பார்க்க முடிகிறது. இந்த நுழைவாயில் வழியாக நூறு மீட்டர் தொலைவில் தான் முக்கியமான அந்த ராமர் கோயில் என்பது நடைபெற இருக்கிறது. அந்த கோயில்தான் கும்பாபிஷேக பணிகள் என்பது தற்போது முழுவீச்சில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த இரண்டு வருடங்களாக நடைபெற்று வரும் இந்த கோயிலினுடைய கும்பாபிஷேகம் என்பது இன்னும் ஒரு சில நாட்களில் நடைபெற இருக்கிறது. முழுவீச்சில் இறுதிக்கட்ட பணிகள் என்பது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நாம் நான்கு ஐந்து நான்கு நாட்களுக்கு முன்பு இங்கு வரும்போது இந்த பணிகள் என்பது முழுமையடையாத ஒரு சூழ்நிலையில் பல பணிகள் என்பது தொடர்ந்து நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. நாம் நேரடியாகவே பார்க்கும் காட்சி என்பது இங்கு இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏராளமான பணியாளர்கள் இந்த பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த பணிகளில் சுத்தமில்லாத இடமாக காட்சியளித்தது. தற்போது அனைத்தும் சுத்தம் செய்யும் பணிகள் என்பது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கோபுரங்கள் நேரடியாகவே பளிச்சென்று காணப்படுகிறது. இங்கு ராமர் கோயிலை பொறுத்தவரையில் ஏராளமான மக்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த பத்து நாட்களில் மட்டும் சுமார் ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் இங்கு வந்து கொண்டிருக்க வந்து சென்று கொண்டிருப்பதாக இங்குள்ளவர்கள் தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக தமிழ்நாடு, கர்நாடகம், கேரளம், ஆந்திர பிரதேசம், டெல்லி, உத்தரப்பிரதேசம், ஹரியானா உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த ஏராளமான மக்கள் இங்கு வந்து செல்வதாக நாம் நேரடியாகவே பார்க்க முடிகிறது. தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஏராளமானவர்களும் இங்கு வந்து சென்று கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. தமிழ்நாட்டிலிருந்து வந்தவர்கள் ஒரு சிலரும் இங்கு இருக்கிறார்கள். அவர்களிடம் கேட்கலாம். சார், நீங்க தமிழ்நாட்டிலிருந்து எந்த பகுதியிலிருந்து இந்த இங்க வந்திருக்கீங்க?
சென்னையில்
இங்க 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 வந்து எப்படி இந்த அயோத்தியாவில் ராமர் கோயில் கும்பாபிஷேகம் இன்னும் நான்கைந்து நாட்களில் நடைபெற இருக்கிறது, இங்க எப்படி பாக்குறீங்க, என்னென்ன நடைபெறுகிறது நிகழ்ச்சிகள்?
இப்போ பார்த்தீங்கன்னா ரோடெல்லாம் நல்லா அகலமாக பண்ணியிருக்கிறாங்க. மொதல் இருந்த அயோத்திக்கும் இப்போ இருக்க அயோத்திக்கும் எவ்வளவோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா இப்போ கூட்டம் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலேருந்து நான் வந்திருக்கிறேன். நான் இப்போ நேற்று நைட்டு அந்த ராம்லீலா கொண்டு போய் வச்சுருக்கிறாங்க. பிரதிஷ்டை ஆரம்பிச்சுட்டாங்க. அபிஷேகம் டெய்லி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு நாள் மூணு நாள் நடக்க ஆரம்பிக்குது. நல்லா கோலாகலமாக தான் இருக்குது அந்த ஊர். பார்க்குறதுக்கே பிரம்மாண்டமாக நல்லா இருக்குது.
சார், நீங்க எங்க நீங்க நீங்க எங்க இருந்து வர்றீங்க? இங்க என்னென்ன ஏற்பாடுகள்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க?
நாங்கள் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பக்கத்தில் மேலைச்சேவூர்லேருந்து வரோம். என் பேர் அண்ணாமலை. இங்கே வந்து அயோத்தியாவே ரொம்ப பிரம்மாண்டமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதாவது நம்பவே முடியல. ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி கேள்விப்பட்ட அயோத்தியா வேறு, இப்போ இருக்கிற அயோத்தியா வேறு. அப்போது வந்து தெருக்கள்லாம் ரொம்ப குறுகலாக, இல்லை இல்லை சொல்ல சொல்கிறத கேட்டு ம மக்கள் சொல்கிறத கேட்டது தான்.
நீங்க ஏற்கனவே அயோத்திக்கு வந்திருக்கீங்களா? இதான் முதல் முறையா?
இதுதான் முதல் தடவை வந்திருக்கோம். அப்போ ரொம்ப குறுகலாக, ரொம்ப தூசியாக, ரொம்ப மோசமாக இருக்கும்பாங்க. இப்போல்லாம் கா சாலைகள்லாம் அகலப்படுத்தி நல்ல வெளிச்சங்கள் போட்டு பிரமாதமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்ல சுத்தமாக இருக்குது, சுத்தம் பண்ணுறாங்க. நைட்டு ஒன்றரை மணிக்கு சுத்தம் பண்ணுறாங்க ரோடெல்லாம். பணிகளும் ரொம்ப சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. உள்ளே நான் போய் பார்த்தேன். அந்த முகப்பை பார்க்குறதுக்கே அரை மணி நேரம் ஆகுது. கோயிலோட முகப்பை பார்க்குறதுக்கே. ரெண்டு ஏக்கர்னு கோயில், ரெண்டு ஏக்கர்னு சொல்கிறாங்க. பட் ரொம்ப பிரம்மாண்டம். இந்த கோயில் நிறைவாச்சுன்னா சொர்க்கத்தில் கூட அப்படி ஒரு கோயில் இருக்குமான்னு தெரியல. அந்தளவுக்கு பிரம்மாண்டமாக பண்ணிகிட்டு இருக்காங்க.
எந்த ஊர்ல இருந்து அதிகமான மக்கள் வர்றாங்க சார் இங்க?
தமிழ்நாட்டிலேருந்து வர்றாங்க, ஆந்திரா, இந்த லோ லோக்கல் மக்கள் சரயு நதிக்கு போகிறதுனால அது ஒரு விசேஷமாக டெய்லி வர்றாங்க. ஒரு இருபத்தி நாலு,
ஸோ மக்கள் இங்கிருந்து வந்த உடனே என்ன செய்யறாங்க? இந்த நேரடியாக கோயிலுக்கு போறாங்களா, இல்ல சரயு நதியில போய் நீராடிட்டு தான் கோயிலுக்கு போறாங்களா, என்ன மாதிரி?
அதாவது இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் நம்ம தூங்கா நகரம் மதுரைன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இந்த ஊரில் இருபத்தி நாலு மணி நேரமும் முதல்ல சரயு நதியில் போய் குளிக்கணும். குளித்தா ராமர் ஐக்கியமான சரயு நதிங்கிறதுனால மறுபிறவி இல்லைங்கிறாங்க. குளித்தா சரயு நதியில் குளிச்சுட்டு அனுமன்கடி, அனுமன் கோயில் முடிச்சுட்டு ராமர் இதை பார்த்துட்டு கனக் பேலஸ், தசரத் மகால், அப்புறம் சீதா பிராட்டியார் சமையல் செய்த இடம்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்னமோ எக்ஸிபிஷன் மாதிரி வச்சுருக்காங்க. அந்த ராமர் கிருஷ்ணர் லீலை எல்லாம் பண்ணி ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்குது. நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க, நல்லா பண்ணிகிட்ருக்காங்க.
ஸோ பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் எப்படி செஞ்சிருக்காங்க சார்?
ரொம்ப பிரமாதம், ரொம்ப பிரமாதம். பத்தடிக்கு ஒரு போலீஸு, நல்ல கண்காணிப்பு நல்லா இருக்குது. ரொம்ப மிக மிக பாதுகாப்பாக இருக்கிறோம். நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது.
ஸோ நிறைய பேர் இங்கே வந்துட்டு வெளியூர்ல இருந்து இங்கே வந்துட்டு இங்கே தங்க முடியல, ரூம் கிடைக்கல அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு. நிறைய பேர் இங்கே வந்துட்டு ரூம் கிடைக்காத ஒரு சூழ்நிலையில கிளம்பி போறதாகவும் சொல்றாங்க.
அப்படி சொல்ல முடியாதுங்க. பட் கூட்டத்துக்கு பயந்துட்டு நிறைய பேர் வரல. வராத வரைக்கும் பரவாயில்ல. பட் வந்தவங்கள எங்கள் காசி நகர சத்திரம் நாங்கள் வச்சுருக்கோம் இங்கே அயோத்தியாவில். அதில் தங்கிக்கிறாங்க, அதில் நல்லா கவனிக்கிறாங்க. நல்ல சவுத் இந்தியன் ஃபுட்டு கிடைக்கிது. நல்லாவே கவனிச்சுக்கிறோம், நல்லா பண்ணிகிட்ருக்கோம். எங்களுக்கு பதிமூணு இடத்துல இடம் இருக்குது. அதில் இதுவும் ஒன்று அயோத்தியாவில் ரொம்ப பிரமாதமாக பார்த்துக்குறோம். நல்லா இருக்காங்க.
நன்றி நன்றி. அயோத்தியில் அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த ராமர் கோயிலினுடைய கும்பாபிஷேக பணிகள் என்பது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு சில நாட்களே இரு இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் கும்பாபிஷேகத்திற்கான இறுதிக்கட்ட பணிகள் என்பது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த பதினாறாம் தேதியிலிருந்து சிறப்பு பூஜைகள் என்பது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இருபத்தி இரண்டாம் தேதி வரை அந்த சிறப்பு பூஜைகள் என்பது நடைபெற இருக்கிறது. சுமார் நூற்றி இருபத்தி ஓரு பூஜாரிகள் இந்த பணியை நடைபெற்று நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் ராமலல்லா என்று அழைக்கப்படும் குழந்தை ராமரனுடைய அந்த சிலை என்பது நேரடியாகவே இங்கிருந்து ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு புண்ணிய நதியான சரயு நதியில் நீராடி அதன் பிறகு அங்கிருந்து நேரடியாகவே இந்த ராமர் கோயில் வளாகத்தில் வைக்கப்பட்டு பூஜை என்பது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாம் நேரடியாகவே பார்க்கக்கூடிய இந்த காட்சி என்பது ஏராளமான மக்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பார்க்கலாம், இந்த இறுதிக்கட்ட பணிகள் என்பது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாம் நின்று கொண்டிருக்கின்ற இந்த இடம் என்பது ராமர் கோயிலினுடைய செல்லும் முகப்பு பகுதியாக இருக்கிறது. பணிகள் என்பது முழுமையடையாத ஒரு சூழ்நிலையில் இந்த வாகன நிறுத்த பகுதிகள், அதே போன்று போலீஸ் கட்டுப்பாட்டு அறைகள் எல்லாம் அனைத்துமே தற்போதுதான் இறுதிக்கட்ட பணிகளில் எட்டியிருக்கிறது. மக்கள் பெருமளவு வந்து இந்த ராமர் கோயிலை தரிசித்து சென்று கொண்டிருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.